Trending Tamil news நண்பர்களுக்கு வணக்கம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. அப்போ கொள்கை பேரன், இப்போது அவதூறு கருத்துக்கள் என பெரியார் குறித்து மாறி மாறி பேசும் சீமான். மானமும் அறிவும் இருப்பவர்கள் பெரியாரை இழிவாக பேச மாட்டார்கள் என துரைமுருகன் கண்டனம். பெரியார் கூறாத கருத்தை கூறியதாக சீமான் மீது வழக்கு பதிவு. இது குறித்த கருத்துக்களை தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் சில காலங்களாக பெரியாரை கடுமையாக விமர்சனம் செய்து வருகிறார். இந்த நிலையில்தான் தந்தை பெரியார் பற்றி நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் மீண்டும் சர்ச்சையாக பேசியுள்ளார். அப்போது அவர் கூறியதாவது: தமிழ் தேசியத்தின் சிறிய எச்சில்தான் திராவிடம், ஐம்பதாயிரம் ஆண்டுகளுக்கு மூத்தவன், இந்திய நிலப்பரப்பு முழுமைக்கும் பரவி வாழ்ந்தவர்கள் தமிழை தாய்மொழியாக கொண்ட நாகர்கள்தான் என்றும் அண்ணல் அம்பேத்கர் கூறியதை ஏற்கிறீர்களா இல்லையா? இந்த நாட்டை என் நாடு என்று சொந்தம் கொண்டாட ஒரே ஒரு இனத்துக்குத்தான் உரிமையுண்டு, அது தமிழர்களுக்குத்தான் என்று சொன்னதை ஏற்கிறீர்களா இல்லையா? அவர் ஏன் திராவிடர்கள் என்று சொல்லவில்லை? உலகின் முதல் மொழி தமிழ் என்றால் மூத்த மாந்தன் தமிழன் தானே. அப்படி என்றால் இடையே திராவிடம் எங்கே இருந்து வருகிறது? முதலில் திராவிடம் என்பது தமிழ் சொல்லா? தமிழ் ஒரு காட்டு மிராண்டி மொழி. தமிழ் தாய்க்கு கொம்பாய் இருக்கு. தமிழ் தாய் மூவாயிரம் ஆண்டுகளாக என்ன படிக்க வைத்தார் என்று கேட்டவர் பெரியார். திருக்குறள், சிலப்பதிகாரம், மணிமேகலை, ஐங்குறுநூறு, பதிற்றுப்பத்து, பரிபாடல், சங்க இலக்கியங்களை எல்லாம் எழுதி கொடுத்தவர்கள் எல்லாம் தமிழ் படிக்கவில்லையா என்று சொன்ன பெரியார் எந்த மொழியில் எழுதினார்? தமிழில் தானே எழுதினார். எங்கள் மொழியையே இழிவாக பேசிவிட்டு அப்புறம் என்ன சமூக மாற்றம், சீர்திருத்தம், அரசியல் இருக்கு? அடிப்படையே தவறாக இருக்கிறது. என்னுடைய ஆகச்சிறந்த வாழ்வியல் நெறியாக திருக்குறள் உள்ளது. அதனை கழிவு என்று சொல்லிவிட்டீர்கள். கம்பன் ஒரு எதிரி, இளங்கோவடிகள் ஒரு எதிரி, திருவள்ளுவர் ஒரு திருவள்ளுவர் ஒரு எதிரி. என்னுடைய எல்லாவற்றையும் குப்பை என்று சொன்னவர் பெரியார். பெரியார் குறித்து சீமான் பேசிய கருத்துக்கள் சர்ச்சையாகி வரும் நிலையில் எனக்கு பெரியார் வேண்டாம், திராவிடத்தை ஒழிப்பதுதான் என் வேலை என சீமான் பதிலடி கொடுத்துள்ளார். நேற்றைய முன்தினம் கடலூர் மாவட்டத்தில் நாம் தமிழர் கட்சியின் கலந்தாய்வு கூட்டம் நடைபெற்றது. இதில் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய சீமானிடம், ஆரம்பத்தில் விஜயை ஆதரித்த நீங்கள் தற்பொழுது அவருடன் முரண் முரண்படுவது ஏன் என கேள்வி கேட்கப்பட்டுள்ளது.
இதற்கு பதிலளித்த சீமான், அண்ணன் தம்பி பாசம் வேறு, கொள்கை முரண்பாடு என்பது வேறு. பெரியாரை விஜய் கொள்கை வழிகாட்டி என்கிறார். அப்படியென்றால் பெரியார் எந்த முறையில் கொள்கை வழிகாட்டி என்று கேட்க வேண்டியுள்ளது என்றுள்ளார். இதை சொல்லும் பொழுது பெரியார் பாலின இச்சைக்கான கருத்து கூறியதாக சர்ச்சைக்குரிய ஒரு கருத்தை சீமான் பேசியிருந்தார். இது பெரும் சலசலப்பை ஏற்படுத்தியது. பெரியார் அமைப்பினர் சீமானுக்கு எதிராக ஆவேசமாக குரல் கொடுத்து வருகின்றனர். பெரியார் அப்படி சொன்னதாக பொய் சொல்லும் சீமான் அதற்கான ஆதாரத்தை காட்ட வேண்டும், இல்லையெனில் மன்னிப்பு கேட்க வேண்டும் என பெரியார் அமைப்பினர் எதிர்ப்பு தெரிவித்தனர். மேலும் சீமான் மீது நடவடிக்கை எடுக்க கோரி காவல் ஆணையர் அலுவலகத்தில் திராவிட விடுதலை கழகத்தின் சார்பிலும் திமுக சார்பிலும் புகார் அளிக்கப்பட்டது. நேற்று புதுச்சேரியில் நடைபெற்ற நாம் தமிழர் கட்சியின் கலந்தாய்வு கூட்டத்தில் சீமான் பங்கு பெறும் நிலையில் நூற்றுக்கும் மேற்பட்ட பெரியார் அமைப்பினர் சீமானை முற்றுகையிட்டனர். இதன் காரணமாக காவல்துறையினர் அவர்களை கைது செய்தனர். அதேபோல் சென்னையில் இருக்கும் சீமான் வீட்டின் முன்பு நூற்றுக்கும் மேற்பட்ட பெரியார் அமைப்பினர் போராட்டம் நடத்தினர். எனவே சீமான் வீட்டுக்கு காவல்துறை பாதுகாப்பு வழங்கப்பட்டது. இந்த நிலையில் தன் மீதான விமர்சனங்கள் குறித்து சீமான் செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். அதில் அவர் கூறியதாவது, பெரியார் பேசியது எல்லாமே தமிழினத்திற்கு எதிரானது. அவரை அம்பேத்கருடன் ஒப்பிடக்கூடாது. அம்பேத்கர் ஒரு கல்வியாளர். பெரியார் தனக்கு தோன்றுவதையெல்லாம் பேசுபவர். இஸ்லாமியர்களும் கிறிஸ்துவர்களும் இந்த மண்ணின் பூர்வ குடிமக்கள். ஆனால் இஸ்லாமியர்களை வேறு நாட்டவர்கள் என்றார் பெரியார். பெரியாரின் எழுத்துக்களை அரசுடைமையாக்கினால் அப்பொழுது உண்மை தெரிய வரும். அதை செய்துவிட்டு என்னிடம் சான்று கேளுங்கள், நான் தருகிறேன் என்று கூறியுள்ளார். ஆரம்பத்தில் பெரியாரை ஆதரித்துவிட்டு தற்பொழுது அவருக்கு எதிராக பேசுவது குறித்து விளக்கம் அளித்த சீமான், ஆரம்பத்தில் பெரியாரை என் தாத்தா என்றேன். பின்னர் படிக்க படிக்க கருத்து மாறிவிட்டது. இரண்டாயிரத்தி எட்டில் என் தலைவரை சந்திக்கும் வரை நானும் இந்த கூட்டத்தில் தான் இருந்தேன். ஆனால் அவரை சந்தித்த பிறகுதான் தமிழ் தேசிய அரசியல் பற்றி தெரிந்து கட்டமைந்தேன். திராவிடம் பேசி எங்கள் முன்னோர்களை மறைக்கும் பொழுது அதை ஒழிக்க வேண்டிய தேவை எனக்கு வருகிறது. பெரியார் தான் அனைத்தையும் செய்தார் என்றால் அப்போது எங்கள் முன்னோர்கள் செய்தது என்ன? தன்னுடைய சொத்துக்கள் அனைத்தையும் நாட்டின் விடுதலை போராட்டத்திற்காக விற்றவர் வ உ சி. அவர் போராளியா, பெரியார் போராளியா? பெரியார் வாரிசு தேடிய முதலாளி. எனவே எனக்கு பெரியார் வேண்டாம், திராவிடம் பேசுபவர்களை ஒழிப்பதுதான் எனது கொள்கை. இனி திராவிடத்தை ஒழிப்பதுதான் என் வேலை. திராவிடம் என்ற சொல் ஒழியும் என்று கூறியுள்ளார்.
பின்னர் தமிழ்தாய் வாழ்த்து எதிர்ப்பு குறித்து பேசிய அவர், திராவிடம் என்ற சொல் இருப்பதால் தமிழ்தாய் வாழ்த்தை எதிர்க்கிறேன். திராவிடம் என்ற சொல் நிற்கும் வரை போராட்டம் தொடரும். என் கொள்கைக்கு எதிரான யார் வந்தாலும் அவர்கள் என் எதிரிதான் என்றும் பேசியுள்ளார். இதைத் தொடர்ந்து தந்தை பெரியாரை பற்றி நாம் தமிழர் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் கூறியது சர்ச்சை கிளப்பிய நிலையில் இந்த விவகாரத்தில் சீமானுக்கு அமைச்சர் துரைமுருகன் கண்டனம் தெரிவித்துள்ளார். மேலும் தமிழ்நாட்டின் அமைதியை குலைக்க நினைத்தால் சட்டம் தன் கடமையை செய்யும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். தந்தை பெரியாரை பற்றி நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் நேற்று முன்தினம் சில அவதூறு கருத்துக்களை தெரிவித்தார். அது மிகப்பெரிய சர்ச்சைக்கான நிலையில் பல்வேறு தரப்பினர் அவரது பேச்சுக்கு கண்டனம் தெரிவித்தனர். மேலும் இது தொடர்பாக சீமான் மீது போலீஸ் நிலையத்தில் புகாரும் அளிக்கப்பட்டது. இதற்கிடையே பெரியார் விவகாரம் தொடர்பாக சீமானை மறைமுகமாக விமர்சிக்கும் வகையில் அமைச்சர் துரைமுருகன் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். மானமும் அறிவும் இருப்போர் பெரியாரை இழிவாக பேச மாட்டார்கள் என்று குறிப்பிட்டுள்ள அமைச்சர் துரைமுருகன், அறிவிலிகளின் அவதூறுகளால் பெரியாரின் புகழை மறைக்க முடியாது என்றும் மலிவான அரசியல் பேரொளிகளை புறக்கணிப்போம் என்றும் தனது அறிக்கையில் தெரிவித்துள்ளார். மேலும் அவர் வெளியிட்ட அறிக்கையில் கூறியதாவது: மானமும் அறிவும் இருப்பவர்கள் பெரியாரை இழிவாக பேச மாட்டார்கள். அறிவிலிகளின் அவதூறுகளால் அவர் புகழை மறைக்க முடியாது. மனித குலத்தின் சமூக விடுதலைக்கான மாபெரும் தலைவர் தந்தை பெரியார். தன் வாழ்நாளின் கடைசி நாட்கள் வரை சமூக நீதிக்காக சளைக்காமல் பாடுபட்ட திராவிட இயக்க பெருந்தலைவர் அவர். தன் மனதில் தோன்றிய சிந்தனைகளை எவருக்கும் அஞ்சாமல் துணிந்து துணிந்து கூறியவர். அவருடைய பகுத்தறிவு சுயமரியாதை சிந்தனைகள் சமுதாயத்தின் இருட்டை விரட்டி வெளிச்சத்தை உண்டாக்கின. தன்னுடைய கருத்துக்களாகவே இருந்தாலும் அதனை கேட்பவர்கள் தங்களுடைய சொந்த புத்தியினால் சிந்தித்து அதன் பிறகே ஏற்றுக்கொள்ள வேண்டும் என வலியுறுத்திய உலக சிந்தனையாளர் தந்தை பெரியார். மனிதர்களிடையே சாதி, மதம், மொழி, நிறம், பாலினம் என எந்த வகை ஏற்றத்தாழ்வும் இல்லாத சமத்துவ சமுதாயம் அமைத்திட வேண்டும் என்ற உயர்ந்த லட்சியத்துடன் தன் தன் வாழ்நாள் முழுதும் பாடுபட்டவர். அவருடைய கொள்கை உறுதியின் அவருடைய கொள்கை உறுதியின் விளைவாக தேர்தல் களத்தையே காணாமல் தன் லட்சியங்களை அரசின் சட்டத்திட்டமாக மாற்றச் செய்து தன் வாழும் காலத்திலேயே அவ அவை நிறைவேற்றி கண்டவர். மேலும் தந்தை பெரியாரின் கொள்கைகளே இன்றும் தமிழ்நாட்டை வழிநடத்துகின்றன. அதனால்தான் இதனை பெரியார் மண் என்று சொல்கிறோம். சில மண்ணாந்தைகளுக்கு இது புரிவதில்லை. பெரியார் என்ன சொன்னார், எப்போது சொன்னார் என்பதை பற்றி தெரியாமலும் பெரியார் சொல்லாதவற்றையும் கூட அவர் சொன்னதாக அபாண்டமாக அவதூறு பரப்பியும் யாருக்கோ ஏஜென்ட்டாக இங்கே அரசியல் நடத்தி கொண்டிருக்கும் தற்குறிகள் தங்கள் சொந்த கருத்துக்களை கொண்டு பெரியார் என்ற ஆலமரத்தின் மீது உரசி பார்க்கின்றனர். இதற்கும் தொலைநோக்கு சிந்தனையாளரான பெரியாரே நமக்கு வழிகாட்டுகிறார். மானமுள்ள ஆயிரம் பேருடன் போராடலாம், மானமற்ற ஒருவருடன் போராடுவது கஷ்டமான காரியம் என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டிலேயே குடியரசு ஏட்டில் பெரியார் பெரியார் எழுதியிருக்கிறார். அவர் சொல்லியுள்ளபடி மானமற்ற கூட்டத்துடன் நாம் மல்லுக்கட்ட வேண்டியதில்லை. மானமும் அறிவும் உள்ளவர்கள் பெரியாரை இழிவு செய்ய மாட்டார்கள். பெரியார் தான் வாழும் காலத்திலேயே பல எதிர்ப்புகளை நேரடியாக எதிர்கொண்டு லட்சிய போராட்டத்தில் வெற்றியும் கண்டவர். தன் மீதான அவதூறுகளை தன் கொள்கை தடியால் அடித்து சமுதாயத்திற்கு விடியலை தந்தவர். அறிவிலிகளின் அவதூறுகளால் அவர் புகழ் ஒருபொழுதும் மறைய முடியாது. தந்தை பெரியார் புகழை நாம் என்றென்றும் போற்றுவோம். அவர் மீது அவதூறு பரப்பி விளம்பரம் தேட நினைக்கும் இழிவான அரசியல் பேரொளிகளை புறக்கணிப்போம். எதையாவது செய்து தமிழ்நாட்டின் அமைதியை குலைக்கலாம் என சட்டம் தன் கடமையை நிச்சயம் செய்யும் என்று அவர் தனது அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளார். இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. நன்றி.